ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னடா அது ஒயின் ஷாப் வந்துட்டானோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒயின் ஷாப்லாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு வகையான ஜூஸ் தான் இது, ஓகேவா? இது ஒரு வகையான ஜூஸு. ஆனால் இதில் போட்டிருப்பாங்க, இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வெனோலா அப்படின்னு சொல்லி இதை போட்டுட்டு இதை போட்டிருக்காங்க பாருங்கள். நான் ஆல்கஹால் கிரேப் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இதுலேயே வந்து இது பெரிய பாட்டிலு, இது வந்து பெரிய பாட்டிலு. இதுலேயும் போட்டிருக்காங்க பாருங்கள், நான் ஆல்கஹாலிக் கிரேப் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு பீர் இருக்குது. பீர் வந்து நான் ஆல்கஹால் பீர் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் அந்த பீரு, தெரியுதா? இது வந்து இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், 00 ஆல்கஹால் ஃப்ரீ அப்படின்னு பீர்னு பாட்டிலே போட்டிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இது தெரியுதா? பீர் இன் the world அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தெரியுதா? இது ஒரு வகையான பீர். இது ஒரு வகையான பீர். இது இதெல்லாம் வந்து ஃபாரினர்ஸ் வாங்கி குடிக்கிறது, நம்மளாம் குடிக்க முடியாதுன்னு வச்சிங்க. இது விற்கிற விலைக்கு, இதெல்லாம் வந்து விற்கிற விலைக்கு நம்ம வாங்கி குடிக்க முடியாது. இதுலேயே வந்து இது ரெட்டு, இது வந்து ரெட்டு. அதாவது நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒயின் மாதிரி தான். ஒயின் இருக்குல்ல, ஒயின் மாதிரியே தான் இதுவும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் ஒயின் அப்படின்னு சொல்லுவோம், ரெட் ஒயின் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி இதுவும் ஒரு வகையான ஒயின் தான். ஆனால் சுத்தமாக ஆல்கஹால் இருக்காது, ஒரு பர்சன்டேஜ் கூட ஆல்கஹால் இருக்காது. இப்போ இது வந்து இப்படி வச்சுருக்காங்களா, இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஜூஸ்னு ஆல்ரெடி ஜூஸ்னே இருக்குது பாருங்கள், தெரியுதா? ஜூஸ் அப்படின்னு இருக்கா? இது எல்லாமே நான் ஆல்கஹால் பீர் மாதிரி ஒரு ஜூஸ், அவ்வளோதான். பீர் மாதிரி தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு, ஆனால் ஃபுல்லாக ஜூஸ் தான் இது. இது தாங்க சவுதி அரேபியாவில் பீர்னு சொல்லுவாங்க. சவுதி அரேபியாவில் பீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பீர், ஓகேவா? இதுலேயே எழுதியிருக்கு, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த எழுதியிருக்கு பாருங்கள், பீர் இன் the world அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள். நான் ஆல்கஹால், நான் ஆல்கஹால், சுத்தமாக ஆல்கஹாலே இருக்காது, ஓகேவா? ஆனால் பீர் டேஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். பீர் டேஸ்ட் இருக்கும், நான் ஆல்கஹால் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஒயின் ஷாப் வந்து காமிக்கிறானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ஒயின் ஷாப் கிடையாது. இது வந்து ஒரு வகையான இங்கே உள்ள ஜூஸ். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே போட்டிருக்காங்க பாருங்களேன், இதுலேயே போட்டிருக்காங்க, தெரியுதா? நோ ஆல் ஆல் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஆல்கஹாலிக், ஓகேவா? Non alcoholic grape drink அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? இது வந்து இதெல்லாம் இதுதான் சவுதி அரேபியாவில். சவுதி அரேபியாவில் வந்து ட்ரிங்கிங்க்கு வந்து இந்த மாதிரி கடைகள் எல்லாம் விற்காது. ட்ரிங்க்ஸ் வந்து அலௌடும் கிடையாது இங்கே.